அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அறிவுரைகள். அறிவு அறிவை போன்ற சிறந்த செல்வம் வேறு எதுவும் கிடையாது. அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் மட்டு திட்டமில்லை. கல்வியானது ஞானத்தின் வழிகாட்டியாகும். கற்றோரே ஞானமுடையோராவார். செலவு செய்ய செய்ய செல்வம் குறையும். அள்ளி கொடுக்க கொடுக்க அறிவு பெருகும். ஒரு பொருள் கிடைப்பது அரிதானால் விலை உயர்கிறது. அறிவு பெருகினால் அதன் மதிப்புத்தான் உயர்கிறது. அறிவு உன்னை காக்கும், அறியாமை உன்னை அழித்துவிடும். நேர்மையே சரியான வழி. அறிவே சிறந்த வழிகாட்டி. அறிவை தேடுக. நீ தனவந்தனாயின் அது உன்னை உன்னையே அலங்கரிக்கும். நீ ஏழையாயின் நியாய வழியில் அது உனக்கு வழிகாட்டும், வழிகாக்கும். தேனீயானது மலர்களில் உள்ள இனிய தேனை பருகுவது போல் ஒவ்வொரு கலையிலும் உள்ள உயர்ந்த அம்சத்தை தேர்ந்து அறிந்து கொள்.